أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: ومن نعمره وننكسه في الخلق أفلا يعقلون. மேலும் எவரை நாம் வயோதிகமாக்குகின்றோமோ அவருடைய நிலைமையை படைப்பில் பலகீனமான நிலைக்கு மாற்றிவிடுகிறோம். அவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? சதகல்லாஹுல் அஸீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவா வந்து நம்ம வாழ்க்கையில ஏமாற்றங்கள், இயலாமைகள் இதெல்லாமே நம்முடைய மனசை தாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆபத்துக்கள்மா. சைக்கலாஜிக்கலா நம்மளை வந்து நம்முடைய வாழ்க்கையை கடினமாக்கக்கூடிய விஷயங்கள். சில விஷயங்களை இலகுவா எடுத்துக்கொள்றதன் மூலமா நம்ம இதை சரி பண்ணலாம். சில எதிர்பாராம விதிவசம் வரக்கூடியதை நம்ம தடுக்கும் ஆற்றல் நமக்கு இல்லை. பட் சில விஷயங்களை இயல்பா நம்மளால தடுக்க முடியும். அதுல ஒரு விஷயம்தான் இந்த முக்கியமான இந்த பதிவு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், வமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க் அஃபலா யாகிலூன். மேலும் எவரை நாம் வயோதிகமாக்குகின்றோமோ அவருடைய நிலைமையை படைப்பில் பலகீனமான நிலைக்கு நாம் மாற்றி விடுகிறோம். அவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? இந்த பலகீனத்தை அக்செப்ட் பண்ணி கொள்ளக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு குறைஞ்சு போயிட்டோம்மா. நமக்கு அதான் முக்கியமான விஷயம். போன ஜெனரேஷன்ல எல்லாம் ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது மக வயசுக்கு வந்துட்டா தாங்கள் அணியக்கூடிய நகையிலேயே சில விஷயம் போட மாட்டாங்க. இயற்கையா பெண்கள் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா இனிமேல் இதெல்லாம் போடக்கூடாது, அதே மாதிரி மருமகை வந்துட்டா இனிமேல் இதெல்லாம் உடுத்தக்கூடாது, இந்த மாதிரி நகையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அது சரின்னு நான் சொல்லலம்மா. பட் தங்களுடைய வயது வந்து முதிர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தங்களுடைய உடைகள், தங்களுடைய உடுத்தக்கூடிய நகைகள் மூலமாகவும் வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அது அவங்க வந்து அதுக்கு தயாராயிடுறாங்க. அதனாலதான் அவங்க வந்து முதுமையை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டாங்க. முதுமையிலையும் நல்லா இருந்தாங்க, ரொம்ப நாளைக்கு வாழவும் முடிஞ்சிச்சு. இப்ப வந்து நம்மளால அவ்வளோ சீக்கிரம் வந்து முதுமையை ஏற்றுக்கொள்ள முடியல. நமக்கு வயசாகிட்டு போகுது அப்படிங்கிறது நம்மளே அக்செப்ட் பண்ண மறுக்கிறோமா. நம்ம வந்து எப்பவும் போல நடக்கணும், எப்பவும் போலவே நம்ம அப்படியே இருக்கணும், எப்பவும் போலவே மற்றவர்கள் நம்மளை நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாமே கண்டிப்பா மாறும். இந்த முதுமை ஒண்ணு வரும்பொழுது முதல்ல நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளுடைய உடல் நமக்கு அல்லாஹ் கொடுத்தக்கூடிய மிகப்பெரிய உலகத்துல வாழ்வதற்காக நமக்கு கொடுத்த அல்லாஹ் ஒரு சாதனம் கொடுத்திருக்கான், அதான் உடல். நாம வேற, நம்ம உடல் வேற. நாமும் நம்முடைய உடலும் ஒண்ணு கிடையாது கண்டிப்பா. நம்ம உடல் வேற, நாம வேற. நம்ம உடல் வந்து எப்படி எழுதுறதுக்காக ஒரு பேனா கொடுக்கப்பட்டதோ அந்த மாதிரிதான் இந்த உடல். இந்த உலக வாழ்க்கையை எழுதுவதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பேனா. அந்த பேனா எப்படி நுண்ணறிவோடு தயாரிக்கிறானோ, பலவிதமா பைலட் பேனா, அந்த பேனா, இந்த பேனா, அதுக்கும் தயாரிக்கிறதுக்கு ஒரு நுண்ணறிவு வேணும். அந்த மாதிரி மிகப்பெரிய நுண்ணறிவோடு இயற்கை நுண்ணறிவு, அது அதுக்கு இன்ன வரைக்கும் உடல் நம்ம உடலுக்குள்ள இருக்க பாகங்களே மனுஷன் கண்டுபிடிச்சு முடிக்கல.
இன்னும் மூளையை பத்தின ஆய்வு முடியல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பேனா. அப்போ இந்த பேனா வந்து கொஞ்சம் நாள் ஆனா பழசாகும். இந்த பழசாகுது அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள்ல லைஃபை ஈஸியா எடுத்துக்குவோம். நமக்கு ஏன் சுகர் வந்துருச்சு, நமக்கு ஏன் பிபி வந்துருச்சு, நமக்கு ஏன் முட்டி வலி வந்துருச்சு, நமக்கு ஏன் எலும்பு தேஞ்சு போயிடுச்சு, நம்ம முந்தி மாதிரியே இன்னும் சுறுசுறுப்பா இருக்கணும், இன்னும் அப்படியே எந்திரிக்கணும், அப்படியே உட்காரணும். இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்காம இருக்கிறதாலேயே நமக்கு ஒரு எரிச்சல் வருது வாழ்க்கையில. நமக்கு உடனே ஏதாவது ஒரு டேப்லெட் சாப்பிட்டா நமக்கு இன்னைக்கே இது சரியா போயிடாதா, இன்னைக்கே நம்ம மத்தவங்க மாதிரி மத்த நம்ம முந்தி இருந்த மாதிரி நடந்துட முடியாதா, முந்தி இருந்த மாதிரி அவ்வளோ வேலை நம்ம பாத்திர முடியாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா. இது நம்ம முதுமையை கடினமாக்கிடும். இயற்கையிலேயே அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்துல சொன்ன மாதிரி ஒரு பலகீனம்ங்கிறது இயற்கை. அப்போ அந்த இயற்கை அதே மாதிரி ஒரு கட்டத்துல உலகத்தை விட்டு போகணும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து தயாராக ஆரம்பிச்சிடணும். தயாரிப்புக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு விதிவசம் திடீர்னு முடிஞ்சு போயிடுறாங்க. அதை நம்ம தடுக்க முடியாது. இளமையினுடைய வாசல்ல போறாங்க, இளமை பருவத்துல போறாங்க, குழந்தை பருவத்துல போறாங்க. அதெல்லாம் விதிவசம் வரக்கூடியது. அப்போ விதிவசத்தால பாக்கியம் கொடுக்கப்பட்டு நம்மளுக்கு வயதாகக்கூடிய நேரம் வரும் பொழுது நம்ம அதுக்கு தம்ம தயார்படுத்திக்கணும். நம்முடைய பார்வையில சின்ன மாறுபாடுகள் நமக்கு அது அப்படியே இருக்கணும். நம்மளுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாம இருக்கப்ப நம்ம மேல நமக்கு எரிச்சல் வரும். நம்ம சுத்தி இருக்கவங்களும் நம்ம வந்து ஆஹ் அவங்க செய்ய நம்ம ஏன் செய்யக்கூடாது, செய்யலாம் அப்படின்னு வரும்பொழுது மேற்கொண்டு பிரச்சனையை இழுத்துக்குருவோம் நம்ம. அப்ப நம்ம வந்து நம்முடைய நடை கவனமா நடக்கணும். நம்ம வந்து முப்பது வயசுல டக்குன்னு பெஞ்ச் மேல ஏறி போய் மாடியில இருக்க ஒரு பொருளை டக்குன்னு எடுத்த மாதிரி இனி நம்ம ஏற முடியாது. நம்ம செயல்பாடுகள்ல மாற்றம் கொண்டு வரணும். நம்மளுடைய சிந்தனைகள்ல மாற்றம் கொண்டு வரணும். நம்ம வந்து கொஞ்சம் நெருக்கமாயிட்டோம், அந்த நம்முடைய பேனா வந்து செயலிழந்து போக போகுது. அப்ப நம்ம இந்த பேனாவை போட்டுட்டு நம்ம வந்து போக வேண்டிய கட்டம் வருது. அப்ப நம்ம இதுக்கான சில மாற்றங்களை நம்ம தயார்படுத்தணும் அப்படின்னு நம்ம சிந்தனையில ஒரு மாற்றம். அப்ப மற்றவர்கள் வாழ்வதற்கு வழி கொடுக்கணும். இப்ப நம்ம வீடு நம்மளோட இதுன்னு இருக்கக்கூடிய இடங்கள்ல உறவுகள் வர ஆரம்பிக்கும். அவங்க அதை வந்து அனுபவிக்க ஆரம்பி இதுக்கெல்லாம் நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்தணும். இதுதான் வாழ்க்கை. நமக்கு முந்தி இருந்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவங்களுடைய இதை நம்ம அனுபவிக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்மளோட விஷயங்கள் நம்ம கடந்து போறப்ப நம்ம விஷயங்களை வாரிசுரிமை கொண்டாடி, ஏன்னா எதையுமே நம்ம இந்த உலகத்துல கொண்டு வரல, நம்ம போறப்ப எதுவும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. அப்ப நம்முடைய விஷயங்கள்ல வந்து உரிமை கொண்டாடக்கூடிய உறவுகள் அடிக்கடி வரும். அந்த மேற்கொண்டு மேற்கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. அப்போ வரும்பொழுது நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளை வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஜெனரேஷன் பாக்குற மாதிரி நம்மளை பார்க்க முடியாது. நம்முடைய அனுபவங்கள் கேட்கக்கூட ஆள் இல்லாம போகலாம். அப்ப நம்ம நம்மளை பக்குவப்படுத்தி கொள்றதன் மூலமாக கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை ஈஸியாக்க முடியும், எளிதாக்க முடியும். நம்ம மனசை நல்லா வச்சு, இதான் இயல்பு. ஆமா வந்தேன், நல்லபடியா இருந்தோம். இப்ப என்னுடைய உடல் கொஞ்சம் தளர ஆரம்பிக்குது. இப்ப பாக்குறவங்க என்னைய முதி அக்கான்னு கூப்பிட்டவங்க, அஹ் சிஸ்டர்னு கூப்பிட்டவங்க எல்லாருமே ஆஹ் மாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாமே வாழ்க்கையினுடைய இயல்பான கட்டங்கள். இதெல்லாம் வந்துதான் அதே மாதிரி எனக்கு பின்னாடி வர்றவங்க இதை கடக்க தான் போறாங்க. ஒரு கட்டத்துல நான் போக தான் போறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மனோரீதியா தயாராயிட்டோம்னா வாழ்க்கை ஈஸியா இருக்கும்மா.
அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நாற்பது வயசான உடனே ரப்பு குரான்ல நீங்க துவா செஞ்சிடுங்க அப்படிங்கிறான். எப்படி? ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்தாஹு வாஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். இந்த ஃபார்ட்டிங்கிறது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் ஏஜ்மா. எப்படின்னா நம்ம ஃபார்ட்டி வரும்பொழுது நம்ம உறவுகள் ஃபிஃப்டியை தாண்டி சிக்ஸ்டி அப்படி இருக்கப்போ நம்மளை விட்டு போக ஆரம்பிப்பாங்க. அப்போ அதையும் நம்ம தாங்கணும். இது ரெண்டாவது என்னன்னா, நம்ம பேனா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம உடம்பு இந்த உலக வாழ்க்கையை எழுதுறதுக்காக அல்லாஹ் கொடுத்த இந்த பேனா இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேனாவும் என்ன ஆரம்பிக்கும், கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிக்கும். பழசாகிறதுனால ஒவ்வொரு வியாதிகள் வர ஆரம்பிக்கும். நமக்கே புரியாது, என்னடா அது இவ்வளவு நாள் இருந்த மாதிரி இப்ப இல்லையே அப்படின்னு ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடலுக்குள்ளேயே சில உறுப்புகள் இறந்து போக ஆரம்பிக்கும். மேக்சிமம் ஒரு பெண்கள்னா ஒரு மெனப்பாஸ் வரும், நம்ம உடம்புக்குள்ளேயே நம்மளுடைய கர்ப்பப்பை இறக்க ஆரம்பிக்கும். நம்ம மூளைக்கே அது விளங்க ரொம்ப நாள் ஆகும். நான் ஏன் ஒரு உறுப்புக்காக செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன், என்ன ஆச்சு அது, அது இறந்து போகுதா? நம்ம உடலுமே ஒரு கூட்டமைப்பு தான், அது ஒரு சமுதாயம். அப்ப அந்த சமுதாயத்துக்குள்ள ஒண்ணு தன் கூட இருந்து ஒண்ணு இறக்குறப்ப அதை ஏத்துக்கொள்ளவே மூளைக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். அப்பதான் வந்து ம-, ம-, நமக்கு அந்த எரிச்சல், அதாவது சைக்கலாஜிக்கல் அந்த மெனப்பாஸ் டைம்ல ஒரு பிரச்சனைகள், மனோ ரீதியான நிறைய பிரச்சனைகள் வருங்கிறாங்க. அது ஏத்துக்கொள்ளவே ம-, தயங்கும் மூளை. அஹ் மாசம் மாசம் நான் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஆர்டர்ஸ் எல்லாம் ஏன் இப்ப செயல்பட மாட்டேங்குது, என்ன ஆச்சு, அப்ப நம்ம அந்த உறுப்பு இறந்து போயிட்டாங்களா அப்படிங்கிறப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம கூட இருக்க உறுப்பினர் இறந்து போன மாதிரி தானே மூளைக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கும். அதனாலதான் அந்த நேரத்துல பெண்களை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. அவங்கள வந்து கொஞ்சம் ம-, மனோரீதியா அவங்களுக்கு ஒரு டென்ஷன் வரும், யாரை பார்த்தாலும் எரிச்சலா இருக்கும், அதிர்ச்சியா இருக்கும். அதெல்லாம் இருக்கப்ப கொஞ்சம் ச-, அது கொஞ்சம் சரியாயிடும் கொஞ்ச நாள்ல. இப்படி பல பிரச்சனைகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, நம்ம கொஞ்சம் மறுமைக்கு தயாராக ஆரம்பிக்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, நம்ம பசங்க பூரா அது வரைக்கும் அம்மா தான் உலகம் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்த பிள்ளைங்க, எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ, அத்தா தான் எனக்கு ஹீரோ, அத்தா மாதிரி எனக்கு எல்லாத்துக்கும் அத்தா அம்மா அப்படின்ட்டு இருந்தவங்க பூரா நம்மளை விட்டு விலக ஆரம்பி டீனேஜ் வந்துருவாங்க. அப்ப டீனேஜ் வரப்போ நம்மளை திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்ன பொழுதும் நொய் நொய்ங்கிறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு நம்மளை திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த ஸ்டேஜை தாங்கக்கூடிய சக்தி கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏத்துக்கொள்ள ஆரம்பிக்கணும். ஓ, நமக்குன்னு நமக்கு நமக்கு நம்மளுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சதுல பூராமே பங்குகள் வர ஆரம்பிக்கும். அப்ப அதை வந்து நம்ம ஏத்துக்கொண்டு நம்ம அதை ரசிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு சொன்னா மாஷா அல்லாஹ், இது இயற்கை, இதுதான் இயற்கை, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் நம்ம போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதை நம்ம கொஞ்சம் சமாளிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த பக்குவம் நமக்கு வர ஆரம்பிக்குமா அல்ஹம்துலில்லாஹ். அதனால அதுக்கு அந்த சமயத்துல வந்து நமக்கு அந்த சிக்கல்கள் வரும். என்னடா அது பிள்ளைகளா, அவன் நம்ம பிள்ளைக நமக்கே இப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்க, அப்ப எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நினைப்போம், அது நமக்கு கிடைக்காது. அதனாலதான் அல்லாஹ் சொல்லிட்டா ரொம்ப அழகா அந்த வார்த்தைகளை கவனிச்சாலே அதனோட வெயிட் நமக்கு தெரியுமா. எவ்வளவு அழகான கவுன்சிலிங் இந்த வார்த்தையில வருது. ரப்பி அவுசியானி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய.
எனக்கு இது வரைக்கும் நீ கொடுத்த இளமை, எனக்கு நீ அந்த குதிரத், உடல் வலிமை, மனோ வலிமை, எனக்கு இது வரைக்கும் என்னை பாதுகாத்து அப்படியே என்னை தாங்கி த அப்படியே அழகா என்னை இந்த நிலைமைக்கு வரைக்கும் கொண்டு வருவதற்காக தங்கள் இளமையை தேய்ச்சி இப்ப விடை பெற்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மூத்த உறவுகள், என் தாய் தந்தை எல்லாத்துக்கும் ரொம்ப thanks அல்லா, ரொம்ப நன்றி அல்லா. அல்லாஹ் உனக்கு ரொம்ப நன்றி செலுத்துறேன். அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, எனக்கு நீ கொடுத்த நியமத்துக்களுக்கு நன்றி. அவ அலா வாலிதைய, எனக்கு கொடுத்த அம்மா அத்தாக்கு, வா வ நிஅமல சாலிஹன் தர்லாஹு, இது வரைக்கும் எனக்கு தொழில் செஞ்சது எல்லாமே எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, ரொம்ப வந்து உடல் வந்து எனக்கு அது கடினமா தெரியல, எல்லாத்துக்கும் நன்றி. வாஸ்லிஹ்லி ஃபி துர்ரியத்தி, அல்லாஹ் என் பிள்ளைகள்லாம் பெருசாயிட்டாங்க அல்லாஹ், இப்போ எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, அவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி எனக்கு இல்ல, உட்காருனா உட்கார்ந்தாங்க, நின்னுனா நின்னுனாங்க, என் என் நான் தான் அவங்களுக்கு பாதுகாவல்னு நினைச்சாங்க, இப்ப என் கையை விட்டு போற மாதிரி இருக்கு, எனக்கு என் பிள்ளைகளை சரி பண்ணி கொடுத்துரு அல்லாஹ். அஸ்லிஹ்லி ஃபி துர்ரியத்தி. அடுத்து லாஸ்டா நான் உன்கிட்ட வரப்போறேன் அல்லாஹ், நான் செஞ்ச பாவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டாகணும். இன்னி துபுத்து இலைக்க, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அல்லாஹ். வ இன்னி மினல் முஸ்லிமீன், இன்னி துபுத்து இலைக்க வ, நான் முஸ்லீமா இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் எனக்கு அடுத்த பெரிய சந்தோஷம். இந்த இந்த கவுன்சிலிங் அல்லாஹ் கொடுக்குறான். இது வந்து முதுமையினுடைய வாசல்ல நமக்கு அல்லாஹ் கொடுக்குற கவுன்சிலிங். இந்த ஃபார்ட்டிங்கிறப்போ அந்த முதுமையுடைய வாசல். ஆனா இதனால வந்து என்னன்னா, முதுமையை நீங்க முதுமையா பார்க்க, முதுமையிலும் இளமையாவே இருக்கலாமா. ஆனா இளமை வந்து நம்ம மனசுக்கு தான் கொண்டு வர முடியுமே தவிர உடம்பெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. வெளுத்து போற முடியையோ, தேஞ்சு போற எலும்பையோ, நமக்கு வரக்கூடிய ம வியாதிகளையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் ஆனா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நம்ம மனசுக்கு வந்துடும். அதனால நான் இளமையா தான் நான் இருக்கிறேன், நான் இன்னும் மறுமைக்கு தயாராக மாட்டேன், நானு நான் இந்த உலகத்திலே இருக்கிற மாதிரி நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன்னு இருக்கக்கூடாது. இது நம்ம கொடுத்த பாக்கியம். முதுமை வரைக்கும் நம்மள அல்லாஹ் ஆயுச போட்டு கடந்த காலத்தையும் நினைச்சு பார்த்து, இது வரக்கூடிய ஜெனரேஷனையும் பார்த்து நமக்கு போறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அப்போ இந்த ஸ்டேஜ்ல அல்லாஹ் கொடுக்குற கவுன்சிலிங் நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம முதுமையை நம்ம அக்செப்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா இந்த முதுமையை கொஞ்சம் சந்தோஷமா வாழலாம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் நம்ம நம்ம வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கலாம். எல்லாத்தையும் மனசுல கொண்டு போக வேண்டியதில்லை. ஜஸ்ட் எல்லாத்தையும் ஒரு வேடிக்கை, அல்ஹம்துலில்லாஹ், ஓ இப்படி இப்படி, எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும். அது ஒரு வழி இல்லை. அது ஏற்றுக்கொள்ளப்படுதோ ஏற்றுக்கொள்ளப்படலையோ அதை பண்ணணும். நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி எயிட்டி எது இருந்தாலுமே அது கொஞ்சம் நமக்கு சந்தோஷமா கழிஞ்சு போகுமா அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா. இது வந்து இதை தான் நமக்கு அல்லாவும் நம்ம குர்ஆன் மூலமாவும் கவுன்சிலிங் கொடுக்குறான். அது ஒரு பலகீனம்னே அல்லாவே சொல்லியிருக்கான். ஜஸ்ட் ஒரு பலகீன நிலைக்கு நம்ம போறோம். நம்ம பலகீனமாயிட்டோங்கிறத சொல்லியே காயப்படுத்தக்கூடியவங்களும் இருப்பாங்க. நம்ம பலகீனமானதை நம்மளே அக்செப்ட் பண்ணாம நம்ம எப்பவும் போல மாடியில ஏறி அதை எடுப்பேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லிக்கிட்டு மேற்கொண்டு நம்முடைய உடலுக்கு வேதனையை கொடுத்து அப்புறம் மத்தவங்களை அண்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிடுவோம். அதுவும் நம்ம செய்ய முடியாது. நம்மளை நம்ம கவனிச்சு கொண்டு இது பலகீனம், இதை நான் இப்போதைக்கு நான் வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருந்துட்டு எப்படியாவது என்னுடைய காலம் வரைக்கும் நான் ஃப்ரீயா இருந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் என் விடை பெறக்கூடிய ஒரு நிலைக்கு நான் வருவேன் அப்படின்னு நம்ம கொஞ்சம் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா வாழ்க்கை ரொம்ப ஈஸியா இருக்கும்மா. அல்ஹம்துலில்லாஹ். இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். ஃபி அமானில்லா.
வாழ்க்கைங்கள தேர்வு எழுதுறதுக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த பேனா. ஏன்னா அல்லாவே அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலான்னு சொல்றான். வாழ்க்கையும் மௌத்தையும் நான் வந்து அமல்களில் யார் அழகானவர் என்று தெரிவு செய்வதற்காக கொடுத்திருக்கேங்கிறான். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான பேனா தான் உடல். அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில பராமரிச்சு நல்லபடியா எழுதி முடிச்சிட்டோம்னு சொன்னா பேனா அதுக்கப்புறம் முக்கியம் கிடையாது, மார்க் தான் முக்கியம். நல்ல மார்க் எடுத்துட்டு உலகத்துட்டு போகணும்னு சொன்னா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பவுமே நம்முடைய மறுமை வாழ்க்கை நிரந்தரத்துல நமக்கு நிம்மதியை கொடுப்பாம்மா. இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கை சந்திக்க தயாராகுவோம்மா. வாழ்க்கை நிதர்சனங்களை உ-, உணர்ந்து கொள்ள தயாராகும். அதற்கான குர்ஆன் மூலமாக நபி வழி மூலமாக வரக்கூடிய வழிகாட்டுதல்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ள தயாராகும். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையை ஈஸியா வாழ்ந்து ஈஸியா மறுமையின் சொர்க்கத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.